வணக்கம். யாவர்க்கும் உரைப்போம் பகுதியில் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளன்று வழிபடப்படும் அன்னாபிஷேக பூஜையை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பூஜை பற்றின வரலாறும் சிறப்பும் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற பழமொழி நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன பழமொழி? ஆமாங்க, நாம் சாப்பிடக்கூடிய சாதத்தை வடித்து சுவாமிக்கு உடல் முழுவதும் சாற்றி, அதுக்கப்புறம் காய்களாலையும் கனிகளாலையும் அவருக்கு அலங்காரம் செஞ்சு வழிபடுற பூஜை தான் அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேக பூஜையை நாம் கண்டு களித்தோமானால் நமக்கு சொர்க்கத்தில் நிச்சயம் இடம் உண்டு என்று சொல்லப்படுது. அதுதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற பழமொழிக்கு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவது, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பது, தொழிலில் லாபம் அடைவது, எல்லாத்துக்கும் மேலே நம்மளோட வாழ்க்கையில சாப்பாட்டுக்கு தரித்திரம் வராதுங்க. இதை பற்றின இன்னும் தொடர்ச்சியான சிறப்பு. உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளப்பவர் தான் பரமசிவன். அதனால தான் நாம் நம்மளுக்கு உணவு கொடுத்த அந்த சிவனுக்காக நம்ம அவரை போற்றும் விதமாக நம்ம சாப்பிடக்கூடிய அந்த சாதத்தாலேயே அவருக்கு பூஜை பண்ணுறத வழக்கமாக வச்சுட்டுருக்கோம். இப்போது இந்த அன்னாபிஷேகத்தின் வரலாறை பார்க்கலாம். சந்திர பகவானின் இருபத்தேழு மனைவிகள் இருந்தாங்க. அதில் இருபத்தேழு மனைவிகளில் ரோகிணியை மட்டும் அவர் கொஞ்சம் பொசசிவாக பிரியத்தோடு இருந்தார். இதை கண்ட மற்றவங்கெல்லாம் போய் அவங்க அப்பா தட்சன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கார் வந்து ரோகிணி கூட மட்டும்தான் ரொம்ப அன்பாக இருக்கார், எங்களெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொன்னதும் அவருடைய மாமனார் வந்து அவருக்கு சாபம் கொடுத்துட்றார். உனக்கு இவ்வளோ அழகுலாம் இருக்கிறதால தானே நீ இருபத்தி ஏழு மனைவியும் ஒரே பட்சமாக பார்க்காம தனித்தனியாக பார்க்குற, பிரித்து பார்க்குற, உன்னுடைய அழகு குறையட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றார். தனது மாமனாரால் சாபம் பெற்ற சந்திரன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து அந்த சாபத்திலிருந்து மீண்டு சிவனின் தலையில் பிறையாக அணிகலனாக அமர்ந்த பாக்கியம் பெற்றார் சந்திர பகவான். அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய முழு ஒளியும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு கிடைச்சதால தான் இன்னைக்கு நாம் சந்திரனோட தானியமான அரிசியில சாதம் வடித்து சுவாமிக்கு அன்னம் சாத்தி நாம் வழிபடுறோம் இந்த அன்னாபிஷேகத்தன்னைக்கு. இதை விட இன்னொரு முக்கியம் என்னன்னா, அறிவியல் ரீதியாகவும் இந்த அக்டோபர் நவம்பர் மாதங்களில் இந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வந்து தன் முழு ஒளியையும் பூமியில் வீசுகிறதாம் அப்படின்னு நிரூபணம் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு அன்னாபிஷேகத்தின் வரலாறாக சொல்லப்படுது. அதே போல் நெற்பயிர்கள், நல்ல விளை. அதே போல் அன்னாபிஷேகத்தன்னைக்கு சாத்தப்படுற அன்னம் சுவாமி கிட்டேருந்து எடுத்து நீர்நிலைகளில் குளம், ஏரி, கடல், நதின்னு கொண்டு போய் கரைக்கிறாங்க. ஏன் கரைக்கிறாங்கன்னா, இனிமே வரும் நெற் விளை நெற்பயிர் விளைச்சல், தானியங்கள், விவசாயங்கள் எல்லாம் செழித்து நல்லா வாழ்க்கையில் வளமோட சாப்பாடு நிறைஞ்சி இந்த உலகத்தில் எல்லாரும் பசியாறி நிம்மதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சுவாமி மேலே சாத்தப்பட்ட அன்னம் வந்து எல்லா நீர்நிலையிலும் கரைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீர்வாழ் உயிரினங்களும் அதை பிரசாதத்தை சாப்பிட்டு நல்லபடியாக இருக்கணுன்ற எண்ணத்துலேயும் கரைக்கப்படுது. இதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு நாம் எல்லோரும் கோவிலுக்கு சென்று இந்த அன்னாபிஷேக தரிசனத்தை கண்டு கழிக்க வேண்டும். அவ்வாறு நாம் கண்டு கழித்தோமானால் நம்மளுடைய வாழ்வில் என்றுமே உணவுக்கு பஞ்சம் வராது என்பதும் புராணம் சொல்கிறது.